வணக்கம். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்கிற முழக்கங்களை தாரக மந்திரமாக வைத்தார் அறிஞர் அண்ணா. அந்த அண்ணாவோட திமுகவில் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இவற்றுக்கெல்லாம் கடும் தட்டுப்பாடு. அந்த தட்டுப்பாடு நேத்து இன்னைக்கா இருக்கான்னா இல்லை. கருணாநிதி என்னைக்கு திமுகவோட கட்சி பொறுப்புல தலைமை பீடத்துக்கு வந்தாரோ அன்னைக்கு காலம் தொட்டு இன்னைக்கு வரைக்கும் அதுதான் நிலைமை. அதனால திமுகவில் பெண்ணியத்தையோ கண்ணியத்தையோ ஒருபோதும் எதிர்பார்க்க முடியாது. அதனால பொன்முடியோட இந்த பேச்சு நமக்கு வியப்பையோ ஆச்சரியத்தையோ ஒருபோதும் அளிக்கவில்லை. மாறாக பொன்முடி மீது நடவடிக்கைங்கிற பேர்ல திமுக தலைமை ஒன்று பண்ணுச்சுல, அதுதான் நமக்கு ஆச்சரியம் அளிக்குது. அதாவது பொன்முடி என்ன பேசினாரு அப்படின்னு நம்மளால அந்த பேச்சை மேற்கோள் காட்டவோ விளக்கவோ கூட முடியல. ஏன்னா அவ்வளவு கீழ்த்தரமான வக்கிரமான ஒரு ஆபாச பேச்சு, ஒரு கேடுகட்ட பேச்சு. அதாவது திமுகவோட மூத்த தலைவர்ல ஒருத்தர், முதுபெரும் அரசியல்வாதி, மூத்த அமைச்சர், அப்புறம் பெரியாரியவாதி, அப்புறம் பேராசிரியர், இப்படி பல அடைமொழிகளுக்கு சொந்தக்காரர் பொன்முடி. அவரே இந்த லட்சணத்தை இருக்காருன்னா மற்றவெல்லாம் எப்படி இருப்பான்னு நம்ம சொல்ல தேவையில்லை. அந்த பொன்முடியோட பேச்சு எந்த மேடையில் பேசப்பட்டுச்சுன்னா அது இன்னும் சிறப்பு. தந்தை பெரியார் திராவிட கழகத்தோட மேடையில், அதாவது கு ராமகிருஷ்ண அமைப்பு, எதுக்கெடுத்தாலும் நான் வீட்டை முற்றுகையிடுவேன் அப்படின்னு கிளம்புவார்ல கு ராமகிருஷ்ணன், அவரோட மேடையில் தான் அது பேசப்படுது. இந்த பேச்சுக்கு தந்தை பெரியார் திராவிட கழகம் வருத்தமோ கண்டனமோ இல்லை மறுப்போ விளக்கமோ எதுவும் சொல்ல முற்படல, வாயை மூடிட்டு அமைதியாயிட்டாங்க. இந்த பேச்சு பேசிய பிறகு நேத்து மாலையில சமூக வலைதளங்கள்ல பரவ தொடங்குது. இன்னைக்கு காலையில கடும் எதிர்ப்பு, அதிருப்தி, கண்டனங்கள் எல்லாத்தையும் சம்பாதிக்குது. அதுக்கும் பிறகு சாவகாசமா அம்மையார் கனிமொழி ஒரு கண்டனம் அப்படின்னு ஒரு பதிவை போடுறாங்க. திரும்ப ஒரு மணி நேரத்துக்குள்ள ஐயா ஸ்டாலின் அவரை கட்சி பொறுப்புல விடுவிக்கிறோம், அவர் இனிமே திமுகவோட துணை பொதுச்செயலாளர் இல்லை, அந்த திமுகவோட துணை பொதுச்செயலாளர் பொறுப்புக்கு நாங்க திருச்சி சிவாவை அமர்த்திக்கிறோம், இவருக்கு கட்சி பொறுப்பு இல்லாம நாங்க விடுவிச்சு விட்டுறோம் அப்படின்னு ஒரு அறிக்கை. நியாயமா பார்த்தா அமைச்சரை விட்டே நீக்கியிருக்கணும். ஏன்னா தொடர்ச்சியா இது போன்ற பேச்சை பேசுறாரு. ஓசி ஓசின்னு மக்களை ஏளனமா பேசினாரு. அப்புறம் ஒரு பொது அவையில ஒரு பெண்ணை எழுந்திக்க வச்சு நீ எச்சிதானமா அப்படின்னு அந்த பெண்ணை அவமானப்படுத்தினார். அதே போல ஒரு பெண் ஒரு கருத்து கேட்பு கூட்டம் நினைக்கிறேன், அதுல அவங்க கருத்தை சொல்ல முற்படுறாங்க, அப்படியே ஓட்டு போட்டு கிழிச்சிட்டீங்க அப்படின்னு ஒரு பண்ணையார் போல பேசினார். இப்படி தொடர்ச்சியா இது போன்ற பேச்சை பேசி வரக்கூடிய பொன்முடிய அமைச்சரை விட்டே நீக்கியிருந்தாதான் குறைந்தபட்சமான ஒரு சரியான நடவடிக்கை அப்படின்னு சொல்லலாம். ஆனா அதை செய்யாம ஒரு கண் துடைப்பு நாடகம் போல இந்த கட்சி பொறுப்பை விட்டு நீக்கியிருக்காங்க.
இதுவும் எதனாலன்னா இன்னும் 10 மாத காலத்துல தேர்தல் வரப்போகுது. இந்த சமயத்துல திமுக குறித்து எந்த எதிர்மறையும் நம்ம எதிர்மறையான எதையும் சம்பாதிச்சுக்க வேண்டாம், தேவையில்லாத கெட்ட பேரை ஏற்படுத்திக்க வேண்டாங்கிறதுனால அவரை வந்து கட்சி பொறுப்புலேருந்து கொஞ்சம் நகர்த்தி வச்சிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா அவர் ஆபாசமா பேசினாரு அப்படிங்கிறதுனால வந்து அவர் மீது நடவடிக்கை இல்லை. ஏன்னா ஆபாசத்துக்கும் திமுகவுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு, மிக நெருங்கிய தொடர்பு இருக்கு. தமிழ்நாட்டு மேடைகள்ல ஆபாசத்தை ஊற்றி வளர்த்ததே திமுக தான். ஆபாசத்தின் பிறப்பிடமே திமுக தான். வக்கிரத்தின் ஊற்றுக்கண்ணே திமுக தான். இன்னைக்கு பொதுக்கூட்டங்கள் அப்படின்னா 10 மணிக்கு மேல பொதுக்கூட்டம் பேச முடியாது. தமிழ்நாட்டோட எந்த பகுதியா இருக்கட்டும் 10 மணிக்கு மேல பொதுக்கூட்டம் பேச முடியாது. 10 மணி ஆயிடுச்சுன்னா காவல்துறை அதிகாரிகள் வந்து கூட்டத்தை நடத்துங்க அப்படிம்பாங்க. ஆனா ஒரு காலம் இருந்துச்சு, விடிய விடிய பொதுக்கூட்டம் நடத்தலாம், கடற்கரையில பொதுக்கூட்டம் நடத்தலாம், அதாவது எந்த இடத்துல வேணாலும் பொதுக்கூட்டம் நடத்தலாம், எவ்வளவு நேரம் வேணாலும் நடத்தலாங்கிற ஒரு விதிமுறை இருந்துச்சு. அந்த காலகட்டத்துல பொதுக்கூட்டத்துல வந்து ஒரு 11, 12 மணி ஆச்சுன்னா என்ன பண்ணுவாங்களாம், பெண்களை பூரா வீட்டுக்கு போக சொல்லிடுவாங்களாம். போக சொல்லிட்டு திமுக மேடையில பேசுவாங்க பேச்சு, அதாவது அச்சில் ஏற்ற முடியாத வார்த்தை அப்படின்னு இந்த பத்திரிகை எழுதுவாங்க. எழுதுறப்ப வந்து அச்சில் ஏற்ற முடியாத வார்த்தைகளை பயன்படுத்தினார் அப்படின்னு. அப்படி அன்னைக்கு 11, 12 மணிக்கு மேல அச்சில் ஏற்ற முடியாத வார்த்தைகளை கொண்டுதான் திமுக மேடை வந்து அலங்கரிக்கப்படும். யாரு பேசுவா? வெற்றி கொண்டான், தீப்பொறி ஆறுமுகம், நல்ல நடராஜன், இவங்க தெரிஞ்ச ஒரு 3 பேர். இதே போல எண்ணற்ற பேச்சாளர்கள் திமுக மேடைகள்ல எதிர்கட்சியை சேர்ந்தவங்களை ஆபாசமாக வக்கிரமா பேசுவாங்க, தனிநபர் தாக்கு தொடுப்பாங்க. குறிப்பா ஜெயலலிதா அம்மையாருக்கு எதிராக தொடுக்கப்பட்ட தனிநபர் தாக்குதலை வந்து நம்மளால சொல்லி முடிக்க முடியாது, அவ்வளவு தனிநபர் தாக்குதல். அதுக்கு பிறகு அதிமுக மேடையும் இப்படிதான் இருந்துச்சு. அதிமுக மேடையிலையும் வரசமாக வைக்கிறமாக பேச ஆரம்பிச்சாங்க, மாற்று கருத்து இல்லை. ஆனா தொடங்கி வைத்தது வந்து திமுக, குறிப்பா கருணாநிதி காலம்தான். அண்ணாவோட காலத்துல கூட மாலை நேர பல்கலைக்கழகங்களாக வந்து அன்னைக்கு வந்து பொதுக்கூட்டங்கள் இருந்துச்சு. அன்னைக்கு பொதுக்கூட்டங்களை வந்து காப்பியங்களை, இலக்கியங்களை மேற்கோள் காட்டி பேசுவாங்க, திருக்குறளை மேற்கோள் காட்டி பேசுவாங்க, அப்படி இருந்துச்சு. மாலை நேர பல்கலைக்கழகங்களாக இருந்துச்சு. ஆனா கருணாநிதி காலத்துக்கு பிறகு விரசமும் வைக்கிறமும் தான் மேடைகள்ல அங்க அரங்கேற்றப்பட்டுச்சு. அதனால இன்னைக்கு வந்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஆபாசமா பேசுறாரு, நமக்கு தெரியுது. சைதை சாதிக் பேசுறாரு, தெரியுது. இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியோ சைதை சாதிக்கும் ஒரு மேடையில, 2 மேடையில இல்ல உணர்ச்சி வயப்பட்டு அப்படி பேசிட்டாங்களான்னு இல்லை, அவங்களோட பேச்சோட பாணிய தொனிய ஆபாசமாக வைக்கிறமாக தனிநபர் தாக்கல் தொடுப்பதுதான். இது வந்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியோ இல்ல வந்து இந்த சைதை சாதிக்கோ வந்து தொடக்கம் இல்லை, அவங்க நீட்சி. அன்னைக்கு வெற்றி கொண்டா தீப்பொறி ஆறுமுகம், நல்ல நடராஜன், இதோட நீட்சி தொடர்ச்சி, அப்புறம் எச்ச சொச்சம், அதனால இப்படி பேசுறாங்க. என்ன ஒண்ணு, அன்னைக்கு நல்ல நடராஜனும் தீப்பொறி ஆறுமுகமும் அன்னைக்கு வெற்றி கொண்டான்னு பேசுறப்ப வந்து சமூக வலைதளங்கள் இல்லை. அன்னைக்கு வந்து 24 மணி நேரம் செய்தி ஊடகங்கள்ல, காட்சி ஊடகங்கள் இந்த அளவுக்கு இல்லை.
அதே போல வந்து அன்னைக்கு வந்து எல்லார்களையும் அலைபேசி இல்லை, எல்லாரும் காணொலியா படம் பிடிச்சு எல்லாத்தையும் பதிவேற்றம் செய்யல. அன்னைக்கு ஊடகங்கள் இல்லை, பேச்செல்லாம் காத்தோடு கரைஞ்சு போச்சு. நீ ஊடகங்கள் இருக்கு, எல்லாமே பதிவு செய்யப்படுது. இங்க ஆண்டிப்பட்டில பேசுறத வந்து அம்பத்தூர்ல உட்காந்து ஒருத்தன் பேசுறேன் பாக்குறேன். அதே போல இங்க வந்து இங்க வளசரவாக்கத்துல பேசினோம்னா அதை வெளிநாட்டுல உட்காந்து ஒருத்தன் பாக்குறேன். அப்படி வந்து தொழில்நுட்பங்கள் வளர்ந்துருச்சு, ஊடகங்கள் பெருகிருச்சு, தகவல் தொழில்நுட்ப சாதனங்கள் வந்து முன்னேறிடுச்சு. அதனால எல்லா பேச்சும் ஆவணப்படுத்தப்படுது. நாட்டோட கடைக்கோடி மொழியிலிருந்து இன்னொரு மொழியில பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்ப எல்லா பேச்சுகளும் பதிவேற்றம் செய்யப்படுவதால, எல்லா பேச்சுகளும் ஆவணப்படுத்தப்படுவதால இன்னைக்கு திமுக கொஞ்சம் அடக்கி வாசிக்குது. அதாவது திமுகவில கண்ணியம் என்று பேசக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கும். நாங்க பெண்ணியவாதிகள், நாங்க வந்து கண்ணியத்தையும் பெண்ணியத்தையும் போற்றுவோம் அப்படின்னு ஒரு கூட்டம் பேசும். அந்த பக்கம் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி சைதை சாதிக்கலாம் இஷ்டத்துக்கு சகட்டு மணிக்கு என்ன வேணாலும் பேசுவாங்க. ஒரு பக்கம் அக்கா சல்மா இருக்காங்க திமுகவில், அவங்க பெண்ணியம் அப்படின்னு நிறைய பாடம் எடுப்பாங்க, நிறைய வியாக்கியானங்களை பேசுவாங்க. ஆனா அதே திமுகவில் வந்து புதுக்கோட்டை அப்துல்லான்னு ஒருத்தர் இருக்கார். அவர் ஒரு புதிய புதிய வார்த்தையை அறிமுகப்படுத்தார். அது என்னன்னா தேசிடியா, தேசிடியாங்கிற வார்த்தையை பயன்படுத்தார். அந்த தேசிடியாங்கிற வார்த்தை எதிர்ந்து வருதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்ப திமுகவுக்கும் ஆபாசத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. இன்னும் சொல்ல போனா இவங்க பேசுறாங்க சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, தீப்பொறி ஆறுமுகம், நல்ல நடராஜன், சைதை சாதிக், இது போன்ற பேச்சாளர்கள் மட்டும் இல்ல, கருணாநிதி ஆபாசமா பேசியிருக்காரு, ஸ்டாலின் பேசியிருக்காரு, உதயநிதி பேசியிருக்காரு. கருணாநிதி 80 வயது, 85 வயசு கருணாநிதி அப்ப. அதாவது 2006 2011 திமுகவோட ஆட்சி காலம், 2006 2011 திமுகவோட ஆட்சி காலம். ஒட்டு மொத்தமா திமுக சட்டமன்ற உறுப்பினர் எண்ணிக்கைங்கிறது 96 தான். அதாவது பெரும்பான்மை இல்லாம கூட்டணி கட்சியோட தயவுல திமுக வந்து ஆட்சி அதிகாரத்துல இருக்கு. அந்த சமயத்துல பெரும்பான்மை இல்லாத திமுகவை சொல்றதுக்கு ஜெயலலிதா அம்மையார் எப்போதும் பயன்படுத்துற வார்த்தை என்னன்னா மைனாரிட்டி திமுக, மைனாரிட்டி திமுகன்னு தொடர்ச்சியா பயன்படுத்துவாங்க. அப்படி மைனாரிட்டி திமுக, மைனாரிட்டி திமுக தொடர்ச்சியா பயன்படுத்தி வந்த நிலையில அந்த சமயத்துல கருணாநிதி சொன்னாரு, இனி மைனாரிட்டி திமுகன்னு ஜெயலலிதா சொன்னா நான் செல்வி ஜெயலலிதான்னு சொல்ல மாட்டேன், திருமதி ஜெயலலிதான்னு சொல்லுவேன் அப்படின்னு. அதாவது மைனாரிட்டி திமுகன்னு அவங்க சொன்னது 100 விழுக்காடு உண்மை, அதை எல்லாரும் ஏத்துக்குவாங்க. ஆனா செல்வி ஜெயலலிதாங்கிற பேரை திருமதி ஜெயலலிதான்னு ஏன் சொல்லணும்? சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? இது வைக்கிறோம் இல்லையா? இது ஆபாசம் இல்லையா? இதை செய்யறப்ப கருணாநிதிக்கு வயசு 85. 85 வயசுல எவ்வளவு முதிர்ச்சி இருக்கணும், எவ்வளவு பக்குவம் இருக்கணும், எவ்வளவு கண்ணியமா பேசணும். ஆனா 85 வயசுல கருணாநிதி இப்படி பேசினார்னா காரணம் வயசெல்லாம் அங்க பிரச்சனை இல்லை, கருணாநிதியோட புத்தியே அப்படித்தான். சீல் பிடித்த மூளைம்பாங்கல்ல, அப்படி சீல் பிடித்த மூளைக்கு சொந்தக்காரங்க தான் இந்த திமுக காரங்க. அதுல வந்து தலகர்த்தாவே கருணாநிதி தானே, அதெல்லாம் அப்படிதான் இருப்பாங்க. அதனால திமுக மேடைகள்ல ஆபாசமாக விரசமாக பேசப்படுவதில் நமக்கு வியப்பு கிடம் இல்லை.
அதனால இந்த பொன்முடி பேச்சு ஆபாசமா பேசிட்டாருங்கிறதுனால அவர் வந்து இந்த நடவடிக்கைக்கு உள்ளாகல. மாறாக தன் பேச்சின் போது சைவம் வைணவம்னு பேசிட்டார். சைவ சமயமும் வைணவ சமயமும் தமிழர் சமயங்கள், தமிழர் பின்பற்றிய சமயங்கள், வைதிக எதிர்ப்பு சமயங்கள், சமத்துவத்தை முன்னெடுத்தக்கூடிய சமயங்கள். அதுக்கும் சனாதனத்துக்கும் தொடர்பு இல்லை. இந்த சைவ வைணவத்துக்கும் இந்து மதத்துக்கும் தொடர்பு இல்லை. ஆனா இந்து மதம் இன்னைக்கு சைவத்தை வைணவத்தை சொந்தம் கொண்டாடுது, ஆக்கிரமிக்குது. அதனால இந்த சைவம் வைணவம்னு பொன்முடி பேசியதால இந்துக்களை கொச்சப்படுத்திட்டாரு பொன்முடி, திமுக இந்துக்களின் விரோதி அப்படின்னு பாஜக பரப்புரை செய்ய தொடங்கும். அப்ப இந்துக்களின் விரோதி திமுக அப்படின்னு பாஜக பரப்புரை செஞ்சா திமுக கொலை நடுங்கும். அந்த இந்துக்களின் விரோதிங்கிற முத்திரை வரக்கூடாங்கிறதுக்காக தான் துர்கா ஸ்டாலின் அம்மையார் தமிழ்நாடு முழுக்க அங்கங்க கோயில்ல போய் எல்லாரும் தெரிகிற வண்ணம் அங்கங்க கோயில்ல போய் அர்ச்சனை பண்றாங்க. அவங்க வந்து இந்த இந்துக்களின் விரோதி திமுக அப்படிங்கிற முத்திரையை உடைக்க தான் அவங்க இந்த வழிபாடெல்லாம் பட்டவர்த்தனமா செய்றாங்க. அப்ப இருக்கிற சமயத்துல இவர் சைவம் குறித்து வைணவம் குறித்து இவ்வளவு கீழ்த்தரமாக பேசியது யாராலும் ஏற்க முடியாது. அதனால இந்துக்களின் விரோதிங்கிற முத்திரை குத்தப்பட்டுமோன்னு பயந்துகிட்டு தான் உடனடியாக இந்த நடவடிக்கை நிகழ்ந்திருக்கு. மற்றபடி திமுக ஆபாசத்துக்கு எதிராக, அவங்க வந்து வைக்கிறதுக்கு எதிராக, தனிநபர் தாக்குறதுக்கு எதிராக இருப்பாங்களான்னா ஒருபோதும் இருக்க மாட்டாங்க. திமுகவை சேர்ந்த உடன்பிறப்புகள், அதாவது சமூக வலைதளங்களில் இயங்கக்கூடிய உடன்பிறப்பு ஒரு மாதிரி இருப்பான், களத்தில் இருக்கக்கூடிய உடன்பிறப்பு ஒரு மாதிரி இருப்பான். என்ன வித்தியாசம்னா, இந்த சமூக வலைதளத்தை இயங்குறவன் வந்து ரொம்ப யோக்கிய வசம் போடுவான். திமுக வந்து சமூக நீதியை பின்பற்றுறது, சமத்துவத்தை பின்பற்றுறது, திராவிட மாடல் ஆட்சி, இது மக்களுக்கான ஆட்சி, இது கண்ணியமான ஆட்சி அப்படின்னு வேஷம் போடுவான். களத்தில் இருக்கக்கூடிய திமுக அவன் ராவா இருப்பான். களத்தில் இருக்கக்கூடிய திமுக காரன்ட்ட சாதி வரி இருக்கும், மதவெறி இருக்கும், அவன் பண்ணையாளா இருப்பான், சமத்துவத்தை பாராட்ட மாட்டான், இப்படிதான் இருப்பான். ஆனா இங்க எல்லா வியாக்கியானங்களையும் இணைய திமுக காரன் பேசுவான். இந்த இணைய திமுகவோ களத்தில் இருக்கக்கூடிய திமுகவோ ரெண்டு பேரும் ஒன்றுபடுற ஒரு புள்ளினா ரெண்டு பேரும் ஆபாசமா வைக்கிறமா பேசுவேன். அதாவது சேலத்துல வந்து ஒரு இளைஞன் வந்து கோயிலுக்குள்ள போயிட்டாங்கிறதுனால பொது அவையில நிறுத்தி, பொது வெளியில நிறுத்தி ஒரு இளைஞனை நோக்கி ரொம்ப கொச்சையாக ஆபாசமா பேசினான் ஒரு திமுக சேர்ந்த ஒன்றிய செயலர். அந்த சமயத்துல நெருக்கடி கொடுத்த பிறகு அவனை கட்சி விட்டு நீக்கிறாங்க, கைது பண்ணாங்க வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல. ஆனா ஒரே வாரத்துல வெளில வந்துட்டான். திரும்ப திமுக ஒன்றிய செயலர் பொறுப்புல அவன் அமர்ந்துட்டான். அது வேற கதை. அப்படிதான் திமுக இருப்பான். அதனால திமுகவுல வந்து இந்த ஆபாசம், வைக்கிறோம், விரசம், இந்த கீழ்த்தரமான கேடுகட்ட பேச்செல்லாம் ஒண்ணு புதுசு இல்லை, காலங்காலமா அவங்க பேசி வர்றதுதான். இப்ப இந்த பேச்சின் போது ஒரு உண்மையையும் வந்து பொன்முடி போட்டு உடைச்சிட்டார். நாங்க இந்த மாதிரி பேசிதான் திராவிட இயக்கத்தை வளர்த்தோங்கிறது.
இந்த மாதிரி பேசி தான் திராவிட இயக்கத்தை வளர்த்துன்னு சொல்றது மூலமா அவங்க மேடைகள்ல என்ன மாதிரி பேச்சுக்களை பேசுனாங்கிறதையும் நம்மளால உணர்ந்து கொள்ள முடியுது. வனவாசம்ங்கிற புத்தகத்துல வந்து கண்ணதாசன் வந்து பல செய்திகளை சொல்லியிருப்பார். அந்த செய்தியெல்லாம் யூகம், மிகை, கற்பனை, பொய், உண்மைக்கு புறம்பானதுன்னு திமுக உருட்டினாங்க. இப்ப பொன்முடி பேசிய பேச்சையும் வனவாச புத்தகத்தையும் ஒப்பிட்டு பார்த்தா எது உண்மைங்கிறது தெளிவா விளங்கிரும். அதனால திமுக வந்து யோக்கிய வேஷம்லாம் போட தேவையில்லை. இவங்க ஆபாசமா பேசுறதை விட சகிக்க முடியாது திடீர்னு யோக்கியவான் போல பேச போடுறதுதான். இந்த வட மாவட்டங்கள்ல வந்து வெள்ளம் ஏற்பட்ட போது பொன்முடி பேசிய பேச்சுக்கு எதிர்வினையாக அந்த பகுதி மக்கள் வந்து சேத்தை இறைச்சாங்க. நியாயமா அவங்களுக்கு கண்டனம் தெரிவிக்கணும். ஏன்னா சாணியை வாரி இந்த பொன்முடி மேல அடிச்சிருக்கணும். சேத்தை அடிச்சதுக்கு கண்டனங்களை தெரிவிக்கணும். ஏன்னா இவர் பேச்சே அவ்வளவு கீழ்த்தரமா இருந்துச்சு. அதை திமுகவில் இருந்து பேசுறதுல நமக்கு வியப்பு கிடம் இல்லை. திமுக நாடகம் போடுறாங்க பாருங்க இந்த சமயத்துல, நாங்க நடவடிக்கை எடுப்போம், நாங்க முட்டு கொடுக்க மாட்டோம், நாங்க தப்பு யார் பண்ணாலும் செய்வோம் அப்படின்னு. இதெல்லாம் உலகமாக நடிப்படா சாமி.